எங்கள் தினசரி அப்பம். சீயோனுக்கு உமது பிரியத்தின்படி நன்மை செய்யும், எருசலேமின் மதில்களைக் கட்டுவீராக. சங்கீதம் ஐம்பத்தோராம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
பிரியமானவர்களே, காட்டு பன்றிகளும் சிறு நரிகளும் உங்கள் எல்லைக்குள் புகுந்து சேதப்படுத்த பார்க்கிறதா? பயப்படாதிருங்கள். ஆண்டவர் உடைந்து கிடக்கிற உங்கள் மதில்களை மீண்டும் கட்டி எழுப்புவார். யோபுவின் வீட்டையும் அவனையும் வேலி அடைத்து பாதுகாத்த தேவன் உங்களையும் பாதுகாப்பார். இனி சத்துரு உட்புகுதலும் குடியோடி புகுதலும் இராது. ஒரு வழியாய் உங்களுக்கு எதிராக வருவர், ஆனால் ஏழு வழியாய் உங்கள் கண்களுக்கு முன்னே ஓடி போவார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் அடைக்கப்பட்டுள்ள தோட்டத்தை போன்றும் மறைவாக கட்டப்பட்ட நீரூற்றை போன்றும் முத்தரிக்கப்பட்ட கிணறுமாய் இருக்கிறீர்கள். எனவே ஒரு சேதமும் வராது. ஆமேன்.